இந்த சூழ்நிலை எப்படிப்பட்ட சூழ்நிலை? ஒரு பேட் கண்டிஷன். ஒரு ராஜாவா இருக்கிற சவுல், மாமனாரா இருக்கிற சவுல் மருமகனை கொல்லுவதற்காக துரத்தி வந்து கொண்டிருக்கிற ஒரு நேரம் பாருங்க. நமக்கு அப்படி இருந்தா எப்படி இருக்கும் பாருங்க. அந்த சூழ்நிலையில கூட தாவீதுக்கு சவுலை கொல்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் தாவீதோடு கூட இருக்கிற சொல்றாரு, அவர் ரெண்டு குத்து இல்லை, ஒரே குத்தா குத்தி காலி பண்றோம் அப்படின்றார். இல்லை இல்லை, அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். அவர் மேல அபிஷேகம் இருந்துச்சு, இப்ப இருக்குதா இல்லையானதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா அவர் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். கர்த்தரா அவரை பார்த்து கூட்டிட்டு போனா கூட்டிட்டு போட, நாம அவர் மேல என்ன செய்யக்கூடாதுன்னா கை போடக்கூடாது. அவருடைய ஈட்டியும் அவருடைய செம்பையும் எடுத்து வச்சுக்கிறது தான் பேசுறாங்க. சவுலை பார்த்து சொல்லுவாங்க, இப்படியா சவுல் ராஜாவை பார்த்து சொல்லுவாங்க, உங்களுடைய செம்பும் உங்களுடைய ஈட்டி எங்க கையில இருக்கு பாருங்க, எங்களுக்கு உங்களை கொல்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சாலும் நாங்கள் அதை செய்யல. ஆனா ஆண்டோட வார்த்தை சொல்லி, உன் சத்துருக்களை சிநேகிக்கணும், சபிக்கிறவர்களை ஆசீர்வதிக்கணும், பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யணும், துன்பப்படுத்துறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. உங்க சத்துரு பசியா இருந்தா அவனுக்கு ஆகாரம் கொடுங்க. நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிற காரியம், பிதாவே தாங்கள் செய்கிறது என்னதென்று சொல்லி அறியாதிருக்கிறவர்களை மன்னியும். ஸோ கிறிஸ்துவின் சுபாவத்தை தான் நம்முடைய வாழ்க்கையில நம்ம என்ன செய்ய வேண்டும், காண்பிக்க வேண்டும். தாவீதுக்கு பல சந்தர்ப்பங்கள் சவுலை கொல்லுவதற்கு. ஆனா தாவீது ஒரு நாளும் அப்படிப்பட்ட தீமையான காரியத்தை செய்யவே இல்லை. தாவீதை கொல்றதுக்கு பல சூழ்ச்சிகளை எல்லாம் சவுல் ராஜா செய்தாலும் கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தார். ஸோ இந்த நாட்கள்ல கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.